வர வர இந்த லட்சுமி தோட்டத்து பக்கமே வர மாட்டேங்க.
அம்மா நாக்கு தள்ளுதப்பா.
ஏலா வீட்ல இருந்து தோட்டத்துக்கு நடந்து வர்றதுக்குள்ளே இப்படி நாக்கு தள்ளுதுன்னா இன்னும் வேலை எவ்வளவு கிடக்கு?
வேலை தானே, பொறுமையா பண்ணலாம்.
எப்பப்பப்பா.
இப்படியே தினமும் வீட்டுக்கும் தோட்டத்துக்கும் நடந்துகிட்டு இருந்தேன்னு வைங்க, நான் துரும்ப இழைச்சி போயிருவேன்ப்பா.
நானும் தான் தோட்டத்துக்கு நடையோ நட நடக்கேன். நானும் தான் கொஞ்சம் கூட கொல்லியாகும் தானே.
லட்சு, அதுக்கு வாக்கிங்கோட ஜாக்கிங் போகணும், எக்ஸசைஸ் பண்ணணும், நிறைய பண்ணணும். நீங்கள் சோத்து சட்டி தூக்கிக்கிட்டு நடந்தால் மட்டும் பத்தாது.
போங்களா, உங்களோட மாதிரி வாக்கிங்கு ஜாக்கிங்லாம் போக எனக்கு தெம்பு கிடையாதம்மா. என் வீட்டில் நடக்க ரெண்டையும் மேய்க்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிரும். நம்மளாம் வந்துட்டு அவ்வளோ எங்கே காணும்? உங்க ரெண்டு மோளும் தானே. அது ஒரு வாட்டுக்கரையில குத்தச்சு குத்தச்சு இருந்துச்சு. ஒவ்வொரு செடியும் கொடியும் பறிச்சு பறிச்சு விளாடி விளாடி வருதுவே. அவ்வளோ கூட வந்தால் இது ஒரு தொல்லை. ஒன்று வேக வேகமாக நடந்து தோட்டத்துக்கு போயிடுவாளுவே, இல்லாட்டினா நம்மளை முன்னாடி விட்டுட்டு அதுவே பின்னாடி விளாடி விளாடி சண்டை போட்டுக்கிட்டு வருவாளுவே. சரசு, உன் ரெண்டு பிள்ளைகள காணும். என் மோவன் சோத்தை கொண்டு போயிருக்கான். என் மோவன் உங்க பிள்ளைகளுக்கு கூட வாரா. அப்படியா? என் மோவில கூட வாராளோ? அப்ப அவளும் ஆடி ஆடி தான் வருவா. வரட்டும் வரட்டும். உன் மோவன் சோத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவானா? வாரானோ இல்லைன்னா எப்பா கூட தோட்டத்தில் கிடந்து தண்ணி வைக்கணும். வந்தா வரட்டும், இல்லைன்னா அங்கே கடந்து அங்கே தண்ணி வச்சுட்டு அடக்கட்டும். அவனும் வந்தா கொஞ்சம் புளிய மரத்துல மேலே ஏறி உழுப்புவானான்னு பார்த்தேன். அங்கே அனுப்பி விட்டுட்டியே நீ தான். ஒரு போனை போட்டு கூப்பிட்டா வருவான். கூப்பிடட்டுமா அப்போ? சரி பாப்போம். வேண்டாம் வேண்டாம், வேற சின்ன பையல மேலே ஏற்றி விட்டுட்டு எதாவது ஆச்சுனாலும் பயந்தான். வேண்டாம் வேண்டாம், அந்த பெரிய பொண்ணு இருக்கல்ல, அவ பாத்துக்கிடுவா. ஆமா, அதான் பெரிய பொண்ணு இருக்காள, நமக்கு என்ன கவலை? இவ இருக்கிறதுனால சுரட்டி கம்பு கூட தேவையில்ல. அண்ணாந்து பிடிச்சி கிளைய உழுப்புனாலே போதும். அவளை புளியம்பழமும் உதிர்ந்து கிடக்கும். பறக்கி கோணியில போட்டுட்டு அள்ளிட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
இரு, இன்னைக்கு புளிய மரத்து உச்சில உன்னை ஏற்றி விட்டுறேன், அங்கேயே தொங்கிட்டு கிடன்னு.
சரிங்களா, நீங்கள் இதுல இருங்க, நான் எங்க வீட்டுக்கார பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரேன், நாங்க புளியம்பழம் பறக்க போறோன்னு. அவரு வேற ஏற்கனவே இவ தோட்டத்து பக்கமே எட்டி பக்கம் முட்டைங்க பாரு. சரி வந்துட்டோம், ஒரு வார்த்தை அவர்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறமா போவோம்.
ஆ சரி லட்சு, போய் சொல்லிட்டு வாங்க.
அவரு வேற எங்க நிக்காருன்னு தெரியல, அவரை வேற தேடணும். தண்டபாணி, தண்டபாணி, என்னங்க?
பாரு இந்த லட்சுவ புருஷனை எப்படி பேர் சொல்லி கூப்பிடுதுன்னு.
ம், நீயே உன் புருஷனை இழிச்ச வாயின்னு தான் கூப்பிடியா, நீ சொல்லுறியாக்கோ?
ஏலா பெரிய பொண்ணு, அது வந்து ஒரு செல்லமாக கூப்பிடுறது. என்ன எல்லாரும் செல்லமாக இழிச்ச வச்சு இழிச்ச வச்சுன்னு கூப்பிடுறாவளா? என் பேர் என்ன? சாந்தா. ஆனால் எல்லாரும் செல்லமாக கூப்பிடுறது இழிச்ச வச்சியா? அதே போல் அவர் பேரு சர்க்குணம். சர்க்குணத்தை சுருக்கி நாங்கள் எப்படி இழிச்ச வாயன் இழிச்ச வாயன் கூப்பிடியோம்.
அது எப்படி சர்க்குணத்தை சுருக்குனா சர்க்கு அப்படிதானே வரணும், அது எப்படி இழிச்ச வாயன்னு வரும்?
ஏட்டி, அப்படிதான் எங்களை தெரிஞ்சவெல்லாம் கூப்பிடுவாவ. அதனால அவர் பேர் இழிச்ச வாயன் ஆகிப்போச்சு. அவரும் என்ன மாதிரியே ஈன்னு இழிச்சுக்கிட்டே இருப்பார் எதுக்கு எடுத்தாலும். அதனால அவர் பேர் இழிச்ச வாயன்.
ரெண்டுக்கும் நல்ல பொருத்தம் தான்.
கரெக்டா சொன்ன பெரிய பொண்ணு. எப்ப பீப்பறைக்கு இவ்வளவு அங்க பாருங்க.
என்னது பேச்சுனி?
இங்க வந்து பாருங்க என்னன்னு. ஐ அழகா இருக்கு தொட்டாச்சி நீங்கி.
எப்ப பூமாரி, எதுக்கவ நம்மளை கூப்பிட்டுட்டாடாக்கா?
தெரியல, ஏதாவது செடி கிடிய பார்த்திருப்பாளா இருக்கும், அதான் கூப்பிடுவா. இந்தா, இது நான் அதுல வழியில வர வர பறிச்ச பூ, அதை வச்சு ஒரு பொக்கே செஞ்சுட்டேன். இந்தா பிடி, உனக்கு தான்.
Thanks பூமாரி.
ம் சரி.
சரி வா, அவ என்ன பண்றான்னு பாப்போம்.
இவங்க பாருங்க, வே தொட்டாச்சி நீங்கி.
சி, இந்த தொட்டாச்சினிக்கு தான் இந்த மினுக்கு மினுக்குனியாக்கும். நான் கூட வேற என்னமோன்னு நினச்சிட்டேன்.
எப்ப என்ன ஓவரா பேசுறா? அதை தொட்ட உடனே அந்த இலை எவ்வளவு அழகா சுருங்குது.
அதான் நான் வர்ற வழியில எவ்வளோ இது பார்த்தேன், அதெல்லாம் தொட்டுட்டு தொட்டுட்டு தான் வந்தேன். நீ இதெல்லாம் ஒரு விஷயம்னு எங்களை வேற கூப்பிட்டியாக்கும் எரும மாடு.
சீ போ, நடிக்காத. நான் பார்த்த உடனே நீ ஏற்கனவே பார்த்த மாதிரி நடிப்பை போடுவா சீனு.
போட்டி, நீ தான் இப்போ சீனை போட்டுக்கிட்டு இருக்கா. தொட்டாச்சினிங்க பார்த்தாலாம் ஒரு விஷயமாவே ரோட்டு பக்கம் எவ்வளோ கிடக்கு.
சீப்ப, உன்னைய போய் கூப்பிட்டேன் பேரு.
ஆ போவ தான் போகிறோம், வேற இதுலேவா இருக்க போகிறோம். அம்மா அங்கே தோட்டத்துக்கு அப்பயே போய் சேர்ந்துருப்பா. என்ன இவ்வளோ காணோன்னு திட்டிட்டு அடப்பா. நான் போகிறேன், நீங்கள் உட்கார்ந்தே தொட்டாச்சினிங்கி மினிக்கிக்கிட்டே இரு, அது கூட சேர்ந்து நீயும்.
சோனி வா போவோம், எந்திரி. குமாரி நீங்க போங்க, நான் வாரேன்.
பூமாரி நீ வா, நம்ம போவோம்.
பொறாம பிடிச்சவா. எங்க எங்கனதான் நிக்கியலோ?
யாருது, லட்சுமியா? ஆமா லட்சுமி, நீ எப்ப வந்தா? காலையில தோட்டத்துக்கு வான்னே, வர முடியேன்னா அவ்வளோ வர முடியங்களவே அவ்வளோ வீட்டுல சண்டை போட்டுட்டு அடப்பாள் விளாக்குன்னு.
ஆமாங்க, வரலன்னு தான் நினைச்சேன். வேற இந்த உமா தான் வந்து சொன்னா புளியம்பழம் வேணும்னு. சரி நம்ம தோட்டத்துலேயும் இந்த புளி கிடக்குதுல்ல அந்த மரத்துல ரோட்டுக்கரையில, அதான் அதை சரி பறிக்கிறதுக்கு வரலாமான்ட்டு வந்தேன். அவ்வளோ வாரேன் அவ்வளோ வரேன்னு சொல்லும்போது வந்தாதான் வேற அவ்வளோ உளுப்பி போட்டு பறக்கி தருவாளுவே. வேற நம்ம தான் ஒத்தையில கடந்து செய்யணும். அந்தால அவ்வளோ வாரேன்னு சொல்லும்போது சரி கிளம்பிடுவோன்னு நானும் பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டுட்டு கிளம்பி வந்துட்டேன்.
ஆமா, நிறைய புளி உழுது பத்துக்க, காத்துலே நிறைய கிடக்கு, நல்லா பழுத்துட்டு. நானும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பறக்கி பறக்கி அந்த புளிய மரத்தை மூட்டுக்குள்ள போட்டு வச்சிருப்பேன் பாரு.
ஆ சரிங்க, அதான் சரி வந்ததும் உங்களை ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவோமே அங்கே அப்படின்ட்டு தான் வந்தேன் உங்களை தேடி.
சரி சரி, வேற இந்த காத்துல வேற ஓலை அங்கங்க உளுந்து கிடக்கு. நீ வர்ற நேரம் பறக்கி ஒன்னா கூட்டி போட்டு வாருவா. நீ இப்ப வரலையா, நிறைய ஓலை சேர்ந்து போச்சு. அதான் சரி ஒன்று ஒன்றா நம்ம தட்டி இங்க எடுத்து போடுவோம். வேற கொடுக்கான் சேரையும் பாம்புன்னு எல்லாம் சேர்ந்து போய் கிடக்கும். வேற நீ வர்ற அன்னைக்கு தான் வேற எல்லாம் இதாகும். அதான் பார்த்தேன், கிடைக்கும் போதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்து போடுவோம் ஓலையன்னு இங்கே சேர்த்து போட்டேன்.
ஆமாம், எனக்கு வேற கையில் அடிபட்டு இருந்தது நிறைய நாளாக ஓலையே வரல, நிறைய ஓலை சேர்ந்து போச்சு போலயே.
ஆமா, அங்க வடக்கையும் இதே மாதிரி நிறைய சேர்ந்து கிடக்கு.
சரி கிடக்கட்டும், இன்னைக்கு அவ்வளோ கூட சேர்ந்து நான் புளியை பறிக்கிறேன். அப்புறம் இன்னொரு நாள் இந்த ஓலையெல்லாம் நான் பார்த்து வேர்ந்துக்கிடுறேன்.
ஆ சரி லட்சுமி, பார்த்து புளிய பறக்குங்க. மரத்துல ஏறுறேன்னு பிள்ளைகள் கீழே கீழே விழுந்துடாம அந்த சுரட்டி கம்பு அங்கதான் கிடக்கும், பார்த்து அதை வச்சு உழுப்பி பறக்குங்க.
ஆ சரிங்க. நீங்கள் இப்போ எங்கே தண்ணி வைக்க போறீங்களா இல்லைன்னா சோளக்காட்டுக்கு எங்கேயும் போறீங்களா?
கடலைக்கு கொஞ்சம் தண்ணி விடாம கிடக்கு, அதுக்கு போய் தண்ணி விடணும். வெயில் வேற அதிகமா இருக்கு பத்தியா, மோட்டரு தண்ணி இழுக்கவே மாட்டேங்குது.
ஆ சரி சரி
சரி நீ போய் புளிய பறக்கு, நான் பாத்துக்கிட்டேன் வேலையை.
ஆ
சோறு கொண்டு வந்தாலா என்னன்னு கேட்கலையே வகிட்டனா. லட்சுமி லட்சுமி,
ஆ சொல்லுங்க.
இன்னைக்கு சோறு எடுத்துட்டு வந்தியா? காலையில கஞ்சி மட்டும் தான் கொடுத்து விட்டா.
ஐயா ஆமாம், நான் அதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. தோட்டத்தில் தாங்க சோறு செய்யணும். அரிசி பருப்பெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஏதாவது போட்டு ஒன்றா கூட்டாஞ்சோறு மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம் சரியா? புளிய பறிக்க பறிக்க நான் அப்படியே சோத்தை பங்கிரியேன்.
ஆ சரி லட்சுமி, இல்லாட்டினா நான் வேணா செய்யட்டுமா?
அப்படியா, நீங்களா சரியே?
ஆமா, நானே செஞ்சிடுறேன். நீங்க புளிய பறக்கணும்னா எல்லாம் சேர்ந்து பறக்குங்க. நான் அந்த கடலைக்கு தண்ணியை பாய்ச்சி விட்டுட்டு சேர்ந்தப்பல நான் சாப்பாடு செஞ்சிடுறேன்.
அரிசி பருப்புலாம் அங்கே தேங்காய் குட்டி போட்டுருப்போம்ல, சாப்பாடு கொண்டு வைப்பேன் பாருங்க, எப்பயும் அங்கே தான் வச்சிருக்கேன். அங்கே வந்து அப்புறம் எடுத்துக்கிடுங்க. நாங்கள் இப்போ புளிய பறக்கப்ப போகிறோம்.
ஆ சரி லட்சுமி.
நல்ல வேலை தண்டபாணியே சாப்பாடு செய்கிறேன்னு சொல்லிட்டாரு. பெரிய பொண்ணு, நீ மேல இருந்து பறிச்சு பறிச்சு போடு, ஒரு புளி கீழே விழாம நான் டாப்ஸ்ல டப்பு டப்புன்னு கேட்சி பிடிக்க பாரு.
ஆமா, இவ பெரிய இவா, அப்படியே கேட்ச் பிடிச்சிருவா.
எத்தே, எங்க அம்மை எங்க காணோம்? உங்க அம்மையா உங்க அப்பாவை தேடி போனாவ? எங்க அப்பாவை தேடி போனாவளா? அவரு எங்க போனாரு? அவரை தேடி போனாய்வா?
எல்லாம் அவிய தோட்டத்துக்கு வந்துட்டோன்றதா இதுக்கு தெரியப்படுத்துறதுக்காண்டி போய் பார்த்துட்டு சொல்லிட்டு வரேன்னு சொல்லி போனாவ.
ஓ அப்படியா, சரி சரி. அந்த அம்மையே வாரால. எங்க லட்சம் வந்துருச்சா?
என்ன லட்சம் உங்க ஆத்துக்காரர் என்ன சொன்னாரு?
அவருக்கு நான் போன உடனே சாக்கு, இவ வராண்டேன்லாம் சொன்னா திடீர்னு வந்திருக்காளேன்னு. அவரை வேற மதியம் சாப்பாடுக்கு வீட்டுக்கு வந்துருங்கன்னா அந்தெல்லாம் அவரு இன்னைக்கு இவ வரமுண்டா போலயே நினைச்சிட்டு இருந்திருப்பாரு போல. நான் திடீர்னு வந்த உடனே அவர் ஷாக் ஆயிட்டாரு. அப்புறம் அப்புறம் என்ன, அப்புறம் நாங்க இப்படி புளி பறக்க எல்லாரும் வந்தோம், போய் புளிய பறக்க போறோன்னு. ஆமா, நிறைய காத்துல உளுந்து கிடக்கு, போய் பறக்குங்க, நான் ஆல்ரெடி கொஞ்சம் பறக்கி பறக்கி மரத்து முட்டுக்குள்ள போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னாரு. சரி அப்படின்ட்டு வந்தேன். அப்புறம் சாப்பாடு வேற சமைக்கலல்ல, அதான் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணணும்னாரு. அதான் கொண்டு வந்திருக்கேன் சமைக்கணும்னே. அதெல்லாம் நானே சமைக்கன்ட்டாரு. இதான் சாக்குன்னு சரி நீங்களே செய்யுங்கன்ட்டு ஓடியே வந்துட்டேன்.
பாருதான் லட்சுவ, சமையல தண்டபாணி என்ன தலையில கட்டிட்டு போல இருக்கு.
ஆமா, அவர் சமைக்கன்னு சொல்லியாரு, வேற வேண்டான்னா சொல்ல முடியும்? சமைக்கிறேங்கிறவரை சரி சமைக்கட்டும் சமைக்கட்டும், அவர் சமைக்கிறதா நல்லா தான் இருக்கும். நம்ம போய் புளிய வரைக்கிட்டு நடப்போம்னா வேற நம்ம ஒருத்தர் புளிய வரைக்கிட்டு நடக்கும் போது நான் ஒருத்தர் சோறு பொங்கணும்னா ஒருத்தர் இங்கே கிடக்கணும், ஒருத்தர் அங்கே கிடக்கணும், மாறி மாறி கிடக்கணும். அதான் அவர் செய்யுங்காருல, செஞ்சு தரட்டும், சாப்பிடுவோம்.
அப்படின்னா இன்னைக்கு தண்டபாணி அண்ணன் கையால ஒரு சாப்பாடு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
ஆமா ஓடியாங்க, நம்ம போய் புளிய பறக்க ஓடிடுவோம். இல்லாட்டினா நீங்களே சமைங்கன்னு சொல்லி நம்ம தலையில கட்டிட போறாரு மறுபடியும் வந்து. திடீர்னு ஏதோ ஒரு பணம் வந்திருக்கு, நான் சமைச்சு தரேன்னு சொல்லிடுவாரு. சரி சமைச்சிட்டு போட்டோம், ஓடியாங்க ஓடியாங்க.